நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கும். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் அரசு ஊழியர்கள் D A, ஓய்வூதியர்கள் D R வழங்குவதில் திடீர் மாற்றம், என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இதன் மூலமாக அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் அரசு ஊழியர்கள் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படுகிறதா, எத்தனை சதவீதம் வழங்குவதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன, அதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த அகவிலைப்படி உயர்வு அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூட எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பல்வேறு மத்திய மற்றும் மாநில அரசு துறையில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள், பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது அகவிலைப்படி, அகவிலைப்படி நிலுவைத் தொகை, கருணைத் தொகை, வீட்டு வாடகைப்படி, பண்டிகை கால முன்பணம், பண்டிகை கால போனஸ் பற்றிய அறிவிப்புகளும் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியதாரர்களுக்கு மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு வழங்க பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடந்த மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு தங்களது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி ஐம்பத்தி எட்டு சதவீதம் வழங்குவதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டிருப்பதாகவும் அதேபோல் அக்டோபர் மாத சம்பளத்துடன் சேர்த்து அகவிலைப்படி கிடைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் ஜூலை மாதம் முதல் இது கணக்கீடு செய்யப்பட்டு ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய மூன்று மாதங்களுக்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகையும் வழங்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் மாத சம்பளத்துடன் சேர்த்து மொத்தம் நான்கு மாதத்திற்கான D A நிலுவைத் தொகை கிடைக்குமா அல்லது இந்த மாத சம்பளத்துடன் சேர்த்து அகவிலைப்படி கணக்கீடு செய்யப்பட்டு மீதமுள்ள மூன்று மாதங்களுக்கான D A நிலுவைத் தொகை தனியாக வழங்கப்படுமா என்ற கேள்விகளும் எதிர்பார்ப்புகளும் அதிகரித்துள்ளது. மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியதாரர்களுக்கு தற்போது அவர்களின் அடிப்படை சம்பளத்தில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் அகவிலைப்படியாக வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி, ஜூலை ஆகிய ஆறு மாதங்களின் அடிப்படையில் இந்த அகவிலைப்படி அகவிலைப்படி உயர்வு இருக்கும். மத்திய அரசின் புள்ளியியல் துறை அதிகாரிகள் நாடு முழுவதும் உள்ள நுகர்வு பொருட்கள் நுகர்வு பொருட்களின் விலைவாசியை கணக்கில் கொண்டு ஒவ்வொரு மாதமும் விலை குறியீட்டு எண்ணை கணக்கிடுவர். அதன் அடிப்படையில் இந்த அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படுகிறது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் மத்திய மாநில அரசு ஊழியர்கள் ஐம்பத்தி ஐந்து சதவீத அகவிலைப்படியை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த உயர்வு ஜூலை ஒன்று முதல் கணக்கிட்டு வழங்கப்படும் என மத்திய அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நிருபர்களிடம் கூறினார். இந்த அகவிலைப்படி உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் தீபாவளி பண்டிகைக்கு முன்பாக அறிவிக்கப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவ்வாறு அறிவிக்கப்படும் பட்சத்தில் அவை எப்படி உயர் உயர்வு ஜூலை முதல் அகவிலைப்படி உயர்வு ஜூலை முதல் கணக்கீடு செய்யப்பட்டு அதற்கான நிலுவைத் தொகையும் சேர்த்து வழங்கப்படும். அவ்வாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதத்திற்கான சம்பளத்துடன் சேர்த்து அகவிலைப்படி உயர்வு கணக்கிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இதை தவிர ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய மூன்று மாதங்களுக்கான நிலுவைத் தொகையும் சேர்த்து வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பெறுங்க. அது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.